ஐயோ, என் பனியை என் லுங்கி, என் பனியை என் லுங்கி, இந்தா என் பனியை என் லுங்கிய குடு. ஐயோ இந்தா பிடிங்க. என்ன மோசமான பையன் ஊரா இருக்கும் போல இருக்குது. ஆடு பனியனை திருடுது, நாய் லுங்கிய திருடுது. என்ன இப்படி அரை துண்டோட விட்டுருச்சே? எங்க போயிருச்சு? இதே இருக்குது. என் பனியை என் லுங்கி. என்னதான் இது? என்னையே மறக்கிறீங்க? நான் உங்க வீட்டுல வந்து திருடிட்டா போயிட்டேன். இது ரெண்டு சத்தியமா என்னது? வேணா வண்ணாக்குறி இருக்குது பாத்துங்க, என்ன விட்டுருங்க.
காஃபி கொண்டு வாடா. ஏய், இவ கொண்டு வர மாட்டானே சீக்கிரம். ஏய், எப்படா கொண்டு வந்து வச்ச? பரவாயில்லையா, பையன் சூடிக்கு ஆயிட்டா. ஆ, நல்லா இருக்கும்.
என்னங்க இது, என் வீட்டு வாசப்படி முன்னாடி உட்காந்துட்டு மாடு மாதிரி இழையெல்லாம் தின்னுட்டு இருக்கீங்க?
என்ன பண்றது, உன் ஆடு நாய் என்ன மாடாக்கிருச்சு. ஆத்தங்கரைக்கு குளிக்க போன என்ன இது ரெண்டும் மடக்கி போட்டுருச்சு. பொன்னி, இதுகள்ட்ட இருந்து என்னை காப்பாத்தி வெளியே அனுப்பேன்.
ஆமா, என் ராமுவும் ரங்கனும் உங்களை நகர விடாம உட்கார வச்சிருக்குன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க.
என்ன தப்பு? காலையில இருந்துச்சு காலை கடனை முடிக்க ஆத்தங்கரைக்கு போறது ஒரு தப்பா?
இல்ல கௌரி கிட்ட ஏதாவது தப்பா நடந்துட்டீங்களா?
ஐயோ சத்தியமா இல்லையே.
சரி, கௌரியும் வரட்டும், அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். அது வரைக்கும் இப்படியே இருங்க.
என்ன இப்படியாவா? ஐயோ கௌரி இன்னைக்கு வரா நாளைக்கு வரானோ, பசி வேற உயிர் போகுதே.
உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு. கொஞ்சம் இருங்க, வீட்டுக்குள்ள ஏதாவது பழையது இருக்கான்னு பாக்குறேன்.
இந்தா உன் வீட்டுல இல்லைன்னு வச்சுக்க, பக்கத்து வீட்டுல இருந்தாலும் கேட்டு வாங்க, ஒண்ணும் தப்பு இல்ல.
அதுக்கே தொட்டு தொட்டு பேசுறீங்க.
அடிக்கடி தொடுவேன்.
என்னாச்சு இந்த கந்தசுவாமிக்கு இன்னைக்கு இப்படி கொல்றானே? தோசை இட்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கான். இவ்வளவு என்ன பண்ணிட்டு இருந்தா? ஒண்ணுமே புரியல. போ. குட். ஓஹோ, என்ன ருசி. டே கந்தசுவாமி, நீ மட்டும் பொம்பளையா இருந்திருந்தா இப்பவே உனக்கு தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிருப்பேன்டா. நீயா
பொம்பளையா இருந்தா தாலி கட்டுவேன்னு சொன்னீங்களே, இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஏகதம் பாயிண்ட்கே வரிய. அம்மா, இதை நீயா செஞ்சு வச்ச? கந்தசாமி எங்க?
யாருக்கு தெரியும், நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. ஐயோ பாவம்னு இத்தனையும் பண்ணி வச்சேன்.
ரொம்ப நன்றி.
உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேனுங்க.
என்ன திடீர்னு வாங்க போங்க? ஓ,
இப்ப நீங்க இன்ஸ்பெக்டர் ஆச்சே.
அதனாலயா?
ம்,
ஆமா, நியூஸ் பேப்பர் சொன்னா நீ என்ன வேணும் செய்வியா?
ஆமா.
பார்க்கலாம், எனக்கு மீன் குழம்பு வச்சு கூட பார்க்கலாம்.
இவ்வளவுதானா?
உனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியுமா?
ம்,
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். இந்த கந்தசாமி இருக்கானே, அவனுக்கு மீன் கண்டாலே பிடிக்காது, கண்ணில் காட்டவே மாட்டேங்கிறான்.
அந்த ஆள் கிடக்குறான், நான் வைக்கிறேன் பாருங்க மீன் குழம்பு.
இப்போ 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 இப்போ
ஆனா அதுக்கு முக்கியமா ஒண்ணு தேவை.
என்ன வேணும்? சட்டு, பானை, உப்பு, காரம், மிளகா, நல்லெண்ணெய், சீமெண்ணெய் எல்லாம் இருக்கே.
அது மட்டும் இருந்தா மீன் குழம்பு வைக்க முடியுமா?
சரி, அடுப்பு நெருப்பு அது இருக்க, வேற என்ன வேணும்?
மீன் வேணும்.
ஆமா, மீன் வேணும். அது எங்க கிடைக்கும்?
ஆத்துலதான் கிடைக்கும், பிடிச்சு கொடுங்க, ருசியா வச்சு தரேன்.
புறப்படு, அது கிடைக்கட்டும் வா.
டிஃபன்.
உன் கையால சமைச்சு போட்டா நான் நாலு படி சாப்பிடுவேனே.
என்னங்க இது, கையெடுங்க.
இவ்வளவு தூரம் நெருங்கியாச்சு, இனிமே ஆனாவனால இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
அங்க பாருங்க, அது ரெண்டும் நம்மளையே பாக்குது.
இது ரெண்டுக்கும் விவசாயம் கிடையாது. ஆமா, உங்க எஜமானியம்மா கிளுகிளுப்பா இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் ஓரம் கட்ட வேணா. நம்ம ரெண்டு பேரும் ஒதுங்கிடலாமா?
கொஞ்சம் இருங்க.
என்ன? ஆமா, உங்க ரெண்டு பேரும் காதலை பத்தி எதுவும் தெரியாதா? கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விடுங்களேன். கட்டு கண்ணோட காதையும் சேர்த்து கட்டு, ஏன்னா நம்ம பேசலாம் கேட்கும். அந்த ஆட்டை கட்டு.
பாத்தீங்களா இப்ப எப்படி?
இனிமே இதுகளுக்கு நாம என்ன செஞ்சாலும் ஒண்ணும் தெரியாது. பொன்னி, நீ ரொம்ப
மீன் பிடிக்கணும்னு வெறும் கை வீசிட்டு வந்தா எப்படி? வலை தூண்டில் ஒண்ணுமே இல்லையே. என்ன பண்றது?
ஆமா, இப்ப என்ன பண்றது?
ஆ, வேட்டி அவருங்க. ஆ,
வேட்டி அவுக்குறதா? இந்த வேட்டி அவுக்குற வேலை நம்ம கிட்ட வேணாம். என்ன விளையாடுற நீ?
மீன் பிடிக்கணும்னா வேட்டி அவுத்துதான் ஆகணும். ம், சீக்கிரம்.
ஏய் இரு, அவுக்குற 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 அவுக்குற. என்ன நீ? அந்த பக்கம் திரும்ப இப்படி வா.
அப்படியே தண்ணியில விட்டு தூக்குங்க, ஏதாவது மாட்டோம்.
வேட்டி வேட்டி வேட்டி.
உங்களுக்கு மீன் குழம்பு திங்க கொடுத்து வைக்கல.
ஏன் ஏன் கொடுத்து வைக்கல? எல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம். நீ தாவணி அவுத்து கூட மீன் பிடிக்கலாம்.
சீ, எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா? நம்ம மட்டும் வைக்கலையா என்ன? நீ சொன்ன உடனே வேட்டி அவுத்து கொடுக்கல. இப்ப பாரு தண்ணியில ஐம்பது போயிடுச்சு. அதனால தெரியாது, தாவணி அவுத்து கூட மீன் குழம்பு சாப்பிட்டே ஆகணும். வேணும்னா நான் கண்ணை மூடிக்கிறேன்.
நம்பலாமா?
அவன் தாவணி சத்தியமா சொல்றேன் பாரு.
என்னங்க பிடிங்க. ஆ, அட சரியா பிடிங்க.
எங்க எங்க
ஆ, ஆட்டிக்கிட்டே இருங்க.
ஒன்னும் தெரியலையே.
மீன் மாட்டிக்கிட்டதும் சொல்றேன். கண்ணை திறந்து மீனை மட்டும்தான் பாக்கணும்.
சாரி, ஜாகிரதையாரு. இந்த ஆத்துல முதலங்கெல்லாம் இருக்கு. ஆ
மீன் மாட்டிக்கிச்சு.
கொழு கொழுன்னு கிடைக்கிறது பார்த்தா அப்படியே கடிச்சு திங்கலாம் போல்.